அமெரிக்காவில் பல இடங்களில் டெஸ்லா கார்கள் தீ வைத்து கொளுத்தப்படுகின்றன. இதனை தீவிரவாதம் என அதிபர் ட்ரம்பும் Elon மஸ்கும் குறிப்பிட்டிருக்கும் நிலையில் மக்களின் இந்த எதிர்ப்பு மனநிலைக்கு என்ன காரணம்?
Some say they should be labeled domestic terrorists. I will do it. I'll do it. I'm gonna stop them.
கடந்த சில நாட்களாகவே எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் கடும் பின்னடைவை சந்தித்து வருகிறது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்று அரசு செயல்திறன் துறை என சொல்லப்படும் டாஜின் தலைவராக எலான் மஸ்கை நியமித்ததிலிருந்து டெஸ்லாவின் பங்குகள் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான வீழ்ச்சியை சந்தித்தன. அரசுக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் செலவை குறைக்க அரசு பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய டாஜின் தலைவரான எலான் மஸ்க் உத்தரவிட்டார். மஸ்க் மீதான கோபம் டெஸ்லாவிற்கு எதிரான வெறுப்பாக மாறி பங்குகளை ஆட்டம் காண வைத்தது. உலகெங்கிலும் டெஸ்லாவிற்கு எதிரான போராட்டங்களும் வலுக்கத் தொடங்கின. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரேகானில் உள்ள டெஸ்லா ஷோரூம் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதேபோல சியாட்டிலில் நான்கு டெஸ்லா ட்ரக்குகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. தற்போது லாஸ் வேகாஸ் சேவை மையத்தில் ஒரே இரவில் பல டெஸ்லா வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளன. அரசின் கொள்கை சார்ந்து எலான் மஸ்க் எடுத்த முடிவு அவருக்கே பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.